Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது rasi palangal நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. சுட சுட நமது புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில் புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றுள்ளாருங்க. மேலும் சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு விரோதிகளுடைய பகைவர்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய எண்ணிக்கையெல்லாம் குறையிறதுனால உங்க காரியங்களை சிறப்பாக நீ ஈடுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வகையில் உங்கள் காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்கு நண்பர்களே. நீங்கள் புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். குறிப்பாக வீடு கட்டணுங்கிற கனவை வந்து மனதில் வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். வீடு கட்டக்கூடிய அந்த கனவு வந்து நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனக்கு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. அதன் மூலமாக தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த தினம் நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்குங்க. உங்கள் வியாபார ரீதியாக, அலுவலக பணிகள் ரீதியாக உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் அனுபவம் மிக்கவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள ரெடியாக இருங்க நண்பர்களே. அது உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். அந்த மாதிரி ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்காக உங்களது கொள்கைகள் எல்லாம் விட்டு கொடுத்து கூட செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால குடும்பத்துல கண்டிப்பாக சந்தோஷம் கொடுங்க. நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கைன்றது உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு உங்க பேச்சு திறமையின் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே பேச்சாற்றலை பயன்படுத்தி உங்க காரியங்கள் நிறைய காரியங்கள் வந்து ஈடுபடுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கான செல்வாக்கு, புகழ் எல்லாமே உங்களது பேச்சாற்றல் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் பண வரவுகள் தாராளமாக வந்து சேருங்க. அதனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் உங்க காரிய தடைகள் எல்லாமே அகன்று விடும். அதனால உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். வெற்றிகரமான வெற்றி நிறைந்த நாள் இன்றைய தினம். திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க.
புதிய நண்பர்கள் எல்லாம் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அதனால உங்களுக்கு இன்றைய நாள் வந்து நட்பு வட்டாரம் பெருகும், உற்சாகம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. சகோதர வழியில உங்களுக்கு குறிப்பாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். உங்களது அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர் உறவுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு உதவிகள் கிடைத்து ஒரு ஊன்றுகோலை போல உங்களது சகோதரர் உதவிகள் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆசைப்பட்ட விருப்பமான பொருட்கள் எல்லாமே உங்களால் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். மேலும் பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. நல்ல தனலாபம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், செழிப்பான ஒரு நாள். அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு உதவிகள் எல்லாம் நிறைய கிடைக்குங்க. நிறைய வாய்ப்புகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ராக்கெட் வேகத்தில் முன்னேற முடியும். கொஞ்சம் அதுக்காக ப்ரிப்பேராக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க நண்பர்களே. நிறைய காரியங்கள் ஈடுபடுங்க, முயற்சிகள் நிறைய செய்யுங்க. உங்களுக்கான காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய இந்த தருணத்தை சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கூடும், தனலாபம் அதிகரிக்கும், பண வரவுகளும் உங்களால் வந்து அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. பயத்தை வந்து மனதிலிருந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களது மகிழ்ச்சிக்கு பய உணர்ச்சி வந்து கண்டிப்பாக ஒரு தீங்காக அமையும். அதை நீங்கள் தவிர்த்து விட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் அழகாக மாறுங்க. பயப்படாமல் வேலை செய்யுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடான காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல ஒரு பிணைப்பு இன்னைக்கு உங்க காதலர் கூட பாண்டிங் நல்லாவே இருக்குங்க. ஆனால் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க காதலருக்கு பிடிக்காத கலர்ல ட்ரெஸ் போடுறது, பிடிக்காத மாதிரி ஒரு உடையெல்லாம் அணிகிறதெல்லாம் இன்னைக்கு நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. ஆடை விஷயத்துல கவனமாக இருக்கணும். இதனால உங்க காதலருக்கு உங்க மேல கோவப்படக்கூடிய தருணங்களை வந்து நீங்க தவிர்க்க முடியுங்க. உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடாது. சிம்பிளா அவ்வளவுதான். இன்னைக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும். இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ப்ரெஷர் ஏற்படலாங்க. கொஞ்சம் கடினமான பயணங்களை இன்னைக்கு மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க பிளான் பண்ணபடி உங்க காரியங்களை முடிக்கணும் அப்படின்னா பயணங்களுக்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைக்கு சில அவசர வேலைகள் இருக்கலாம். அதனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கான சில திட்டங்கள் வந்து நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஆனால் நாளோட இறுதியில உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக அதிகமாக நடக்கும். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வந்து அதிகமான விருந்து உபச்சாரங்கள் அல்லது ஏதாவது திரைப்படங்கள் பார்க்கிறது போன்ற விஷயங்களுக்காக பொழுதுபோக்குகளுக்காக நேரத்தை வந்து செலவிடுவீங்க. சில பேர் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போகலாம், சுற்றுப்பயணம் போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்ககிட்ட பெரிய தொகையை கடனாக கேட்கறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவருக்கு கடன் கொடுக்கறதுனால உங்களுடைய நிதி நிலைமையை வந்து நீங்க வந்து நெருக்கடியை உள்ளாக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்க கடன் கொடுத்துட்டு அப்புறமா கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த விருப்பங்கள் மற்றும் கற்பனைகளுடைய பலன்களுக்கு வந்து சிறப்பாக நீங்கள் நல்ல ஒரு எண்ண ஓட்டத்தை வடிவமைத்துக் கொண்டு செயல்பட வேண்டியது முக்கிய நண்பர்களே. என்ன யோசிக்கிறீங்க அதை வந்து பாசிட்டிவாக யோசிங்க, நல்ல விஷயங்களுக்காக யோசிங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை வந்து அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக செயல்படுவதற்கான முயற்சிகளை நீங்கள் உங்கள் சிந்தனைகள் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே நல்ல விஷயங்களை யோசித்து இன்றைய தினம் நீங்கள் நல்ல தைரியம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை யோசித்து செயல்படுத்துங்கள். வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. பேச்சாற்றல் மூலமாக நன்மைகள் உண்டு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் க்ரீன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாள்கள். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் வழியில் நல்ல அனுகூலம் கிடைக்கும். புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு கலகலப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாள். உங்களுக்கு விருப்பமான நல்ல பொருட்களை புதிதாக வாங்க முடியும். அந்த மாதிரி தனலாபம் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாக்கி தருங்க. எனவே பொருட்சேர்க்கை ஏற்படுங்க, லாபங்கள் அதிகரிக்கும். சகோதர வழியில் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. உடன் பிறந்தவர்களிடம் உதவி கேட்டுக் கொள்வதில் நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்குன்னு ஒரு தனி பாதையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. என் வழி தனி வழின்ட்டு நீங்கள் ஒரு புதிய பாதையை இன்றைய தினம் கண்டறிவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல வழிமுறைகள் வந்து சேருங்க. அலுவலக பணிகளில் சக ஊழியர்களுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளணுங்க. வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். தனித்த ஒரு புதிய பாதையை கண்டறியக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.